இஃப்தார் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கிறோம்.
முஸ்லீம்களுக்காக எதா இருந்தாலும் edappadiyar வந்து தைரியமாக குரல் கொடுக்குறாரு.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் சரி, அண்ணன் edappadiyar காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பல எண்ணற்ற திட்டங்களை தந்திருக்கிறது.
இஸ்லாமிய பெருமக்களின் பாதுகாப்பு அரணாக எப்போதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்து வருகிறது என்பதை தமிழக மக்கள் தங்களின் குரலாக வெளிப்படுத்தியுள்ளனர்.
admk தான் நமக்கு ஒரு பாதுகாப்பான கட்சியாக தெரியுது. முஸ்லீம்களுக்காக எதா இருந்தாலும் edappadiyar வந்து தைரியமாக குரல் கொடுக்குறாரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும்.
சட்டசபை மாமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் edappadiyar அவர்களுடைய தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. எங்க முஸ்லீம் பெருமக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் என்றைக்குமே புரட்சி தமிழர் edappadiyarுடைய அவருடைய ஆட்சி முஸ்லீம்களுடைய பாதுகாப்பு.
இஃப்தார் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கிறோம். முஸ்லிம்களுடைய சிறப்பான ஒரு இஃப்தார் நோன்பு திறப்பு விழா என்னும் வருஷந்தோறும் நடந்துட்டு இருக்குது. தலைவர் காலத்துல இருந்து அம்மா ஆட்சியில இருந்து இப்போ eps அண்ணா காலம் வரை நடந்துட்டு இருக்குது. பெண்களுக்கு அம்மாவுடைய காலத்துல எப்படி ஒரு பாதுகாப்பு இருந்ததோ அதே மாதிரி eps அண்ணாவுடைய ஒரு காலத்துல முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பான ஒரு காலமா இருக்குது. வருஷந்தோறும் நாங்கள் இதுல வந்து கலந்துக்கிறோம். அதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இந்த வருஷமும் ரொம்ப சிறப்பா நடத்துறாங்க.
தமிழகத்தின் அரசியல் கட்சித் தலைவர்கள் எல்லாம் மற்றவர்கள் ஏற்பாடு செய்கின்ற இஃப்தார் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார்கள். ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தனது சொந்த செலவில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளை நடத்தினார். இஃப்தார் நிகழ்ச்சிகளில் எப்போதும் மறைமுகமாக கூட அரசியல் பேசுவதும் கிடையாது. அதனை இன்றும் கடைபிடிக்கிறது admk.
அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் வந்து தமிழகத்தில் அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் நோன்பு கஞ்சிக்காக அரிசி கொடுத்தாங்க. உலமாக்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து சைக்கிள் வாங்குறதுக்கு இலவச சைக்கிள் வாங்கினாங்க. இப்படி பல நன்மைகள் செஞ்சாங்க. இன்றைக்கி வந்து admk விட்டால் முஸ்லீம்களுக்கு வேறு யாரும் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சியாக எங்களுக்கு தெரியல.
அம்மா ஆட்சியில் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களது பெயரை சூட்டினார். தமிழகத்தில் சிறுபான்மையினர் நல வாரியத்தை அமைத்தார். வக்ஃபு வாரிய தலைவராக இஸ்லாமிய பெண்ணை நியமனம் செய்தார். ஏழைகளும் ஹஜ் புனித யாத்திரை செல்வதற்காக மானியத்தை அறிவித்தார். தமிழகத்தில் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான ஆணையத்தை அமைத்தார். அந்த ஆணையத்தின் பரிந்துரை அடிப்படையில்தான் அடுத்த ஆட்சியில் மூன்று புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா வழியில் புரட்சித் தமிழர் edappadiyarும் இஸ்லாமியரை அரவணைத்துச் செல்லும் சகோதரராக இருக்கிறார் என்று இஸ்லாமிய பெருமக்கள் தெரிவிக்கின்றனர்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் edappadiyar அவர்கள் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் அவருடைய சொந்த செலவில் இந்த இஃப்தாருடைய நிகழ்ச்சியை நடத்துவார்கள். அவரை தொடர்ந்து அதே போல் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களும் இந்த இஃப்தாருடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் சரி, அண்ணன் edappadiyar காலத்திலும் சரி, எண்ணற்ற பல திட்டங்களை இஸ்லாமிய சமூக மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பல எண்ணற்ற திட்டங்களை தந்திருக்கிறது.
இனிய இந்த புனிதமான ரம்லான் மாசத்துல இந்த நோன்பை எங்களுடைய கழக பொதுச் செயலாளர், தமிழக முன்னாள் முதல்வர், இஸ்லாமியர்கள் சௌரியமா வந்து வாழணும் தமிழ்நாட்டில்னு சொன்னா எங்களுடைய புனிதமான இந்த ரம்லான் மாசத்துல சொல்றேன் நான், யா அல்லாஹ் புரட்சி தமிழர் edappadiyarுடைய ஆட்சியை மீண்டு கொண்டு வந்து, ஏன்னா நாங்கள் ஏற்கனவே edappadiyரோட ஆட்சியில ரொம்ப நலமா இருந்தோம். எங்களோட ஹிஜ்ஜத்து, எங்களோட ஷரியத்து, எங்களோட இஸ்லாத்து எல்லாமே வந்து edappadiyரோட ஆட்சியில தான் நாங்கள் நிம்மதியா இருப்போம். ஆகவே இந்த நாங்கள் நல்லா இருக்கணும்னா, நாங்கள் நல்லா இருந்து இந்த நோன்பை நோக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் என்றைக்குமே பாதுகாப்பான ஒரு ஆட்சியை தந்து எங்களையெல்லாம் பாதுகாக்கிறவர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyar அவர்கள் தான்.